சந்திரரே சூரியரே
சரி சரி.
சாமியே எந்துரையே, இந்திரருக்கு இளையவரே, இந்திரருக்கு இளையவரே, என்ன சொல்லி கூப்பிடுவே? மந்தாவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கடை போயல தாண்டி,
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. ஆத்தோரம் கொடி காளா அரும்பரும்பா வெத்தலையா போட்டாலும் சவக்குதில்ல பூமையிலே ஓமயக்கம். எலும்ப சம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா உரப்பே, எலும்ப சம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா உரப்பே. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. ஹே வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. ஆமோ அப்படியே மாமா மீசைய பத்தி பாடுறி.
வெட்டருவா மீசக்காரா.
இருப்பில்ல, அதுல என்ன தயக்கம் உனக்கு?
என்ன தயக்கமா? இதான் வெட்டருவா மீசையா?
ஏன் வேற எப்படி இருக்கும்?
வேற எப்படி இருக்குமா? இங்கே பாரு, எங்க ஐயா வச்சிருக்காங்க பாருங்க முன்னாடி மீசை.
ஆஹா,
வெட்டருவா மீசைனா அப்படி இருக்கணும்.
அப்படி இருக்க.
வெக்கப்படுறாரு
என்ன வரையில கொஞ்சம் வெட்டிட்டு வந்தேன்.
வெட்டிட்டீங்களா? வேப்புல புருவக்காரா வெட்டி விட்ட மீசக்காரா,
ஆஹா சரி.
ஆளோட போகையில யார விட்டு கூப்பிடுவ? வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏ போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி,
ஹே வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. மானா மதுரையிலே மறிக்கொழுந்து நாத்து ஓட்டே, இப்போ இப்போ அறுக்க பருவம் தப்பி இருப்பிருந்து வாடுறேன். எலும்பு சம்பளம் ஜவாப்பே இஞ்சி மரப்பா உரப்பே, எலும்பு சம்பளம் ஜவாப்பே இஞ்சி மரப்பா உரப்பே. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. ஹே வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. ஆமோ
ஆத்துல தலைமுழுகி
சரி,
ஐரக்கண்ணு பட்டுடுத்தி தலைமுடிய மல்லியப்ப பூ முடிஞ்சு வந்தாலுமே வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி
ஆமோ. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி, வெள்ளி நிலாவரிக்கே. ஆமா, அங்க என்ன உள்ள தேடுற?
இல்ல, இங்க பயங்கரமான வெளிச்சமா இருக்கனால வெள்ளி நிலா எங்க இருக்குன்னு என் கண்ணுக்கே தெரியல.
ஓ,
நிலா வந்திருக்கா? அங்க வந்திருக்கா?
அது சரி, அது இருக்கட்டும் பிள்ளை.
என்னக்குமா வந்து
நான் என்ன வானத்துல நிலவையா பண்ணேன்?
என்னை பத்தி பாடிருக்கீங்க.
அதான் இல்லை, என் பங்காளிய முகத்தை பாரு, முகத்தை பாரு.
ரசிகர்களோட முகத்தெல்லாம் தான் நிலான்னு சொல்றீங்களா?
ஆமா
ஒரே நிமிஷம் இருங்க, அந்த நிலாவெல்லாம் கொஞ்சம் க்ளோஸ்அப்ல பாத்துட்டு வந்துடுறேன். பூரா புதுக்கோட்டை நிலாங்கனால ஒரே பவர்ஃபுல்லா இருக்கு, பயங்கர.
ஆமா, பின்ன இருக்காதா? வெள்ளி நிலாவரிக்கே வீதியில நான் இருக்கேன்.
ஆஹா, வீதிக்கு போயாச்சா?
ஆமா, என்ன என்ன தள்ளி கதவை அடைக்க சம்மதமா ஓ மனசு?
என்ன என்ன
எலும்பு சம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா உரப்பே, எலும்பு சம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா உரப்பே. வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
போயலதாண்டி போயா பிறந்தது மலைக்கோட்டை.
திண்டுக்கலாமா?
எங்க ஊர்ல மலைக்கோட்டை இருக்கு.
ஆமா,
பிறந்தது மலைக்கோட்டை, புகுந்தது புதுக்கோட்டை.
சரி, ஆமா.
ரெண்டு ரெண்டு கோட்டைக்கு சொந்தக்காரி சேட்டையெல்லாம் இங்க வேணா. வந்தவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏ போனா போராண்டி புதுக்கோட்டை போயலதாண்டி, ஏ வந்தவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயலதாண்டி.
பச்சரிசி பலகாரம் பகிர்ந்து தின்னோம் சில காலம். இப்போ இப்போ ஆகாத காலம் வந்து ஆளுக்கு ஒரு தேசமான எலும்பு சம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா உரப்பே, எலும்பு சம்பளம் ஜவப்பே இஞ்சி மரப்பா உரப்பே.
ஓடு
வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
போனா போராண்டி புதுக்கோட்டை போயலதாண்டி.
கீரை அறுக்கையிலே
சரி,
கலக்குமடே கருக்கையிலே பழச நினைக்கையில பழச நினைக்கையில பல்லருவா பட்டுருச்ச.
ஆஹ,
வந்தவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி. வந்தவ ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி.
காயந்தான். இது என்ன பெரிய காயம்? இதை விட பெரிய காயத்தை நான் சொல்லவா?
இதை விட
ஆமா, என் வாழ்க்கையில் நடந்தது நான் அனுபவிக்கிறது. என்ன வங்காளியா சொல்லிடலாம்ல? ஆமா, உங்கள்ட்ட சொல்லாம வேற எங்கே போய் சொல்லுவேன்? எல்லாம் எங்க ஊருக்காரங்க.
ஹலோ, நானும் இந்த ஊர் தான்.
ஆமா, அது சரி இருக்கட்டும். நீங்க அப்புறமெல்லாம் வந்தீங்க. இந்த சொல்லிடுறேன், அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் சொல்லிடுறேன்.
என்னதான் இருந்தாலும் இது எங்க ஊர்லாம் புதுக்கோட்டை தான்.
ஆமா ஆமாண்ணே, பார்த்தேன் அடி ஓ முகத்தே,
ஐயோ, என் முகத்தை பார்த்தனால தான் டைட்டிலே கிடச்சிச்சுன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
அது சரி சொல்லுவாங்க. பார்த்தேன் அடி ஓ முகத்தே, பகச்சேன் அடி ஏன் ஜானத்தே.
சரி, உங்க சனத்தை எல்லாம் பாய்க்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
கேளு பிள்ளை, பார்த்தேன் அடி ஓ முகத்தை, பகச்சேன் அடி ஏன் ஜானத்தே.
என்ன பண்ணேன்? சரி, எதுக்கு சொல்லுங்க அதை முத.
இந்த இந்த கருத்த மச்சானையும்,
பூரா மேக்கப்பா?
கருத்த மச்சானையும், கருத்த மச்சானையும் காதலிச்ச நீ கவுத்த.
சரி,
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயிலதாண்டி.
தாண்டி போனா போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி வந்தாவா தாண்டி மதுரை
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயிலதாண்டி.
போயல தாண்டி.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயிலதாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயிலதாண்டி. ஆமோ கைத.
KING 24x7 வலை தொலைக்காட்சியின் ஜெயிக்கலாம் வாங்க. TNPSC Group 2 தேர்வில் வெற்றியாளராக மாற நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே உங்கள் விரல் நுனியில் போட்டித் தேர்வு பயிற்சி வகுப்புகளில் 27 ஆண்டு கால அனுபவம் பெற்ற எங்களது அரைஸ் அகாடமியின் 50 மணி நேர காணொளி தொடர் வகுப்புகள்.